நமஸ்காரம். என் பேர் சிபி. ஆற்காட்டில் இருக்கேன். நான் ஈஷா யோகா சென்டரில் வந்து த்ரீ டேஸ் கிளாஸ் பண்ணேன். நான் சென்னையில் சத்குரு லைவாக பண்ணேன். நான் அந்த கிளாஸ் வந்து சத்குருவே எடுத்தார். த்ரீ டேஸ் அவரே லைவ் தீட்சை தந்தார். அது வந்து எனக்கு வந்து ரொம்ப சேஞ்ச் டிஃப்ரெண்ட்டான அனுபவமாக இருந்தது. அப்போ நான் வந்து டூ டென்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருந்தேன். நான் டூ தௌசண்ட் டென்னில் பண்ணேன். யோகா வந்து லைஃப்பில் வந்து மிங்கிள் ஆயிடுச்சு எனக்கு. யோகா பண்ணும்போது அந்த ஒர்க் ப்ரெஷர் ஆகட்டும், சில பேர்கிட்ட நான் பேச மாட்டேன் நான். அப்புறம் ஈஷா யோகா சென்டர் வந்ததுனால அந்த கிளாஸஸ் பண்ணும்போது எல்லார்கிட்டையும் நான் பேச ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒரு சோஷியல் எப்படி நான் வந்து பேசணும், எல்லார்கிட்டையும் எப்படி பழகணுன்றதை ஈஷா மூலமாக நான் வந்து ஒரு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து நான் பிரேக் பண்ணேன். அப்புறம் யோகா வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸாம்ஸ்க்கெலாம் வந்து மெடிடேஷன் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெஸ்ஃபுல் இல்லாமல் என்னால் பண்ண முடிஞ்சது. ஒர்க்குக்கும் எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் பைக் ரைடிங் போகும்போது ஹட யோகா ப மார்னிங் பண்ணிவிட்டு நான் பைக் ரைடிங் போனால் எனக்கு ரொம்ப ஒரு ஃபிட்னஸாக இருக்கும் எனக்கு கொஞ்சம் அந்த டே ஃபுல்லாக. அப்புறம் சத்குரு தான் எல்லாமே. சத்குரு டெய்லி நான் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டீன் சிக்ஸ் டுவெண்ட்டி அந்த ப்ரெசன்ட் டைம் மட்டும் கரெக்டாக நான் மெடிடேஷன் உட்காந்துருவேன் டைமில். அது ஒரு ஒரு நெட்ஒர்க் மாதிரி அவருக்கும் எனக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு கனெக்ட் ஆகிடும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஈஷா வந்து எனக்கு ஃபேமிலி மாதிரி தான். வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கு.